சிவாய மகாபெரிவா தொடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்ற பணிவான வணக்கங்கள். நம்மளுடைய அச்சீவர்ஸ் எல்லாருக்கும் என்ற கோடான கோடி நன்றிகள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்னைக்கு அந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நம்ம எப்படி ரீப்ரோக்ராம் பண்ணுறது. ஆல்ரெடி நம்ம நிறைய போட்டு வச்சிட்டோம் சப்கான்ஷியஸ் மைண்டில். அது எப்படி திரும்ப நம்ம மாற்றுறது, என்னென்னலாம் நம்ம செஞ்சால் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் ரொம்ப எளிமையான டெக்னிக் தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரெகுலராக நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய ஆழ் மனதில் நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஆழ் மனதில் மாற்றம் வந்துருச்சுன்னா நீங்கள் தாங்க எல்லாத்தையும் ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ ஆழ் மனதை மாற்றணும் இல்லையா? எஸ். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு டெக்னிக், ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னா பாசிட்டிவாக பேச ஆரம்பிக்க போகிறீங்க. குறுக்கல்ல வரும், அவ்வளோ கிராஸ் பண்ணும் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு. நீங்கள் வந்து எவ்வளோ பாசிட்டிவாக பேசணும்னு நினைப்பீங்க, ஆனால் செய்யவே விடாது. ஆனால் நீங்கள் அதை ஜெயிக்க விடக்கூடாது, நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கணும். இது எப்படி சொல்ல வரோம்னா, நம்ம எந்த செயல் செஞ்சோம்னாலும் கான்ஷியஸ் மைண்டில் தான் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் ஆகும். கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இதில் என்ன ஒன்று, சப்கான்ஷியஸ் மைண்டு எது எதெல்லாம் வேணும்னு ரிசீவ் பண்ணி வைக்குதோ அது திரும்ப திரும்ப நம்ம மேலே பால் அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால தான் இப்போ ஒரு பர்சன் உங்களை ரொம்ப ஹேட் பண்ணி பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பர்சனை பார்க்கும்போது கரெக்டாக அந்த பாலும் அடிக்கும் அது. அப்போ நமக்கு அவங்களுடைய அந்த ஞாபகம் வரும், அவங்கள திட்டணும்னு தோணும், நம்மளை இரிட்டேட் பண்ணும், நம்மளை கோ கோவத்தை உருவாக்கும், நம்மளுடைய பாடி ஹெல்த்தையே அது ஸ்பாயில் பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு பவர்ஃபுல்லானது. ஆனால் எங்கேருந்து அது டேட்டா எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கான்ஷியஸ் மைண்ட்லேருந்து தான் எடுக்குது. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்ய ஆரம்பிக்கணும், நம்ம செயல்களில் ஒரு சில சேஞ்சஸை கொண்டு வரணும். அது கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆக ஆரம்பிக்கும். இப்போ டெய்லி என்ன பண்ணுறீங்கன்னா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்க. நெகட்டிவ் தாட்ஸ் வருதா உடனே என்ன பண்ணுங்கன்னா உங்கள் கான்செப்டை உங்கள் திங்கிங்கை சேஞ்ச் பண்ண ஆரம்பிங்க. நல்ல அஃபர்மேஷன் கேளுங்க. உங்கள் கூட வந்து பாசிட்டிவாக பேசுகிறவங்கள மட்டும் கூட வச்சுக்கோங்க. நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னு தெரியுதா, வெளியில் போயிடுங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சோகமான பாட்டு அதெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. அது ரொம்ப என்ன பண்ணுன்னா உங்களை டிப்ரெஷனுக்கு கொண்டு போகும். சில பேர் தூங்கணும்னா சோகமான பாட்டு கேட்பேன் வாங்கி, ஏன் உங்களுக்கு சோகம், நல்லாவே தூங்கலாமே, ஏன் ஒரு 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 நல்ல ஒரு புக்கு படிங்களா, தன்னால் உங்களுக்கு தூக்கம் வரப்போகுது. தூங்குறீங்கன்னு சொல்லி கிராட்டிடியூட் எழுதுங்க, நல்ல தூக்கம் வரப்போகுது. ரொம்ப சேடாலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. அப்படி யோசிக்க யோசிக்க சப்கான்ஷியஸ் மைண்டு உங்களுக்கு வந்து சோகம்தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்குரியதையே கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஒரு பிஸ்னஸே ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய தடைகள் வருது. உங்களுக்கு மைண்டுக்குள்ளே உதறல் எடுக்க ஆரம்பிக்கும், லாஸ் வந்துருமோன்னு. கண்டிப்பாக லாஸ் தான் வரும். ஏன்னா உங்கள் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, அதுக்குரிய வேலையை தான் சப்கான்ஷியஸ் மைண்டு செய்யும். நீங்கள் இன்னும் நினச்சி பார்க்கணும், நம்ம தான் இந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்கிறோமா? இல்லையே, ஆல்ரெடி இந்த வேலையை செஞ்சவங்க இருக்காங்க, அவங்கெல்லாம் அச்சீவ் பண்ணவங்க இருக்காங்க. அப்போ நம்மளால் ஏன் அவங்கள அவங்க அளவுக்கு உழைக்க முடியாதா, நம்மளால் அவங்க அளவுக்கு செய்ய முடியாதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மைண்டுக்குள்ளார சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். நம்ம எடுத்து வைக்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம தான் அப்படிங்கிறத யோசிக்கணும். இதுக்கு பெஸ்ட் வந்து நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா சொல்லுவாங்க இல்லையா, I am the best, I can do it. இது போதும் உங்களுக்கு. God is always with me, I am a winner, today is my day, இதெல்லாம் சொல்லுவார் அப்துல் கலாம் ஐயா. நீங்கள் இந்த ரெண்டை மட்டும் சொல்லுங்கள், உங்களுக்கு ரொம்ப பெரிய சேஞ்சஸ் வர ஆரம்பிக்கும். நிறைய பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் கேட்டுக்கிட்டே இருங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் நிறைய உங்களுக்கு கிடைக்குது. மணி ரிலேட்டடாக கிடைக்குது, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக கிடைக்குது, ஹெல்த் ரிலேட்டடாக கிடைக்குது உங்களுக்கு யூடியூப்பில். அதெல்லாம் ஓட விட்டு கேளுங்க. நீங்கள் பாட்டு கேட்கறதுக்கு பதிலாக இந்த அஃபர்மேஷன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் கேட்க ஆரம்பிங்க. உங்கள் கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். அடுத்து ஆட்டோமேட்டிக்காக சப்கான்ஷியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். நீங்கள் ரொம்ப எஃபர்ட் போட வேணாம், நீங்கள் யோசிக்க கூட வேணாம். தன்னால் உங்களுடைய பழைய திங்ஸ் எல்லாமே வெளியில் போக ஆரம்பிச்சிடும். ரொம்ப டம்ப் பண்ண முடியாது இல்லையா? நியூ என்ட்ரி வர வர ஓல்டு என்ட்ரி வந்து வெளியில் போக ஆரம்பிச்சிடும். நெக்ஸ்ட்டு, இந்த விஷுவலைசேஷனுக்கு பவர் அதிகம். நீங்கள் அதே மாதிரி பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே ரொம்ப நேரம் இருப்பீங்களோ அந்த இடத்துல நல்ல ஒரு உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப அச்சீவ் பண்ணவங்களை பிடிக்குமோ அவங்கள அவங்களுடைய போஸ்டர்ஸை ஒட்டி வைங்க. நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஆன மாதிரியே ஒரு போஸ்டர் போடுங்க. நீங்கள் டெய்லி அதை பாருங்கள். ரொம்ப ஈஸியாக உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை ஏமாற்றிடலாம். நம்ம கான்ஷியஸ் மைண்டில் ரிஜிஸ்டர் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி சப்கான்ஷியஸ் மைண்டை ஏமாற்ற ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக நம்மளால் சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ண முடியும். பண்ணி நம்மளால் ஜெயிக்க முடியும். நம்பிக்கை வேணும், மோட்டிவேஷன் வேணும். உங்களுக்குள்ளார நிறைய வந்து டிஸ்டர்பன்சஸ் கொடுக்கும் சப்கான்ஷியஸ் மைண்டு. அப்போல்லாம் உடனே ரெண்டு கொட்டு கொட்டிக்குங்க, தலையில் கொட்டிட்டு நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும்னு சொல்லுங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோட செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.